ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ நீங்கள் பார்க்க போகிறது ஜவ்வு வர்மம். இந்த ஜவ்வு வர்மம்ன்றது பேசிக் கான்செப்ட் வந்து செல்ஃப் மேனிப்புலேஷனில் தான் வரும். செல்ஃப் மேனிப்புலேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது சுயமாக வந்து நீங்களே வந்து வர்மத்தை வந்து பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்திக்கலாம்னு சொல்கிறதோட பேசிக் கான்செப்ட் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, எல்லாமே உங்களுக்கு எதில் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நான் சொன்ன இந்த கூம்பு வர்மத்தில் தான் வரும். அதோட பாகம் தான் முதல் வர்மம், இரண்டாவது வர்மம், மூன்றாவது வர்மம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த மூணு வர்மம் அப்படின்றது வந்து பரிபாஷையில் வரும். எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எந்த புத்தகத்துலையும் கிடையாது, குரு வழியில் மட்டும்தான் வரும். ஏன்னா இது குருமார்க்கமாக சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ கரணம் கரணம் நீட்டி எடுத்தால் வருவது முக்கோணமேங்கிறது போன பாகத்தில் நீங்கள் எப்படி பார்த்தீங்களோ அதில் வந்து அதோடைய யோக நிலையை நான் காட்டியிருப்பேன். இப்போ வந்து அதே ஆயுதங்களை ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு சித்தர் இருக்கார் அப்படின்னாக்கா, இப்போ ஒரு ஒரு அந்த காலத்தில் ரிஷிகள் முனிவர்கள்லாம் எப்படி வந்து சுய சுயமாக வந்து சுயம்புலிங்கம்னு சொல்கிற வார்த்தையே அதில் தான் வந்துச்சு. அப்போ வந்து அது வந்து செல்ஃப் மேனிப்புலேஷன் டெக்னிக் அப்படிங்கிறது வந்து குருமார்க்கமாக சொல்லிக் கொடுப்பாங்க. எப்படி குருமார்க்கமாக சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ நாங்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது தான் நான் சொல்கிறேன். இதில் வந்து இப்போ எனக்கு தெரியாத விஷயங்கள் நான் பகிரலை, எங்க எனக்கு இப்போ பேசவும் வராது. காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ இப்போ ஒரு ஒரு சீடர் இருக்கார் அப்படின்னா அந்த சீடர் வந்து மாணவராக இருந்து தான் குருவாக மாற மாறுவார். ஏன்னா நாளைக்கு இவர், இன்னைக்கு சீடர் இவர், நாளைக்கு இவர் குரு அப்படிங்கல. அப்போ அந்த எங்களை கூட்டிகிட்டு போவேல கையை பிடிச்சி கூட்டிட்டு போகல, உடியா என்னால் வர முடியல ஏற முடியல அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் உட்காந்துருவோம். ஸோ அப்படி உட்காரையில கையை பிடிச்சி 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 கூட்டிகிட்டு போய் தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர் இன்னைக்கு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி கூட்டிகிட்டு போனது தான் இந்த நிலைக்கு உட்கார வச்சிருக்கிறாங்க. ஸோ அப்போ அந் அந்த இடத்துக்கு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஜவ்வு வர்மம் தான். இந்த ஜவ்வு வர்மம்ன்றது வந்து எல்லாருமே வந்து தடியை பிடிச்சிட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது போவேல வெறுங்கையோட போகாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு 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 மனுஷனை போவேல வெறுங்கையோட போகாத அப்படின்னு சொல்லுவாங்க. கடைசி காலகட்டங்களில் வெறுங்கையோட போகாதன்னு சொல்ற பழமொழிக்கும் இது சொல்லுவாங்க. அதுலேயும் குச்சி வந்து என்ன குச்சி சொல்லுவாங்கன்னா, குரு வந்து தேடுவார், தேடி பிடிச்சி இந்த மரத்தை ஒடிச்சிட்டு வா, இந்த மரத்தை ஒடிச்சிட்டு வாமாங்க. அப்போ சீடர்கிட்ட சொல்லையில எந்த மரம் ஏன் ஒடிச்சிட்டு வர சொன்ன அப்படின்னு கேட்போம். அப்போ உனக்கு எந்த குச்சி ஒடிக்க வருதோ அந்த குச்சியை ஒடிக்காத, எந்த குச்சி வராதோ அந்த குச்சியை ஒடின்னு சொல்லுவோம். விராலி குச்சி தான் அது. இது குரு மார்க்கம், குரு நிலையில இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அந்த குச்சி வளைஞ்சிருக்கும், அந்த குச்சியை வளைச்சி ஒடிக்கவும் முடியாது, வராத குச்சி அப்படின்னு சொல்றதுதான். அந்த குச்சியை எடுத்து வந்து வைப்போம். ஸோ இப்போ இன்னைக்கு நம்ம விராலி குச்சி இல்லை, அதனால மன்னிச்சுக்கோங்க, அதனால ஸ்டீல் காட்டுறேன். ஸோ அந்த குச்சி வந்து என்னதான் இரும்பா இருந்தாலும் அது வராது. ஸோ அது வராதுங்கிறதுக்காகத்தான் நம்ம நம்ம விழா வந்து ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இந்த ஸ்ட்ரைட்டாக இருக்குன்னு சொல்றது வந்து இன்னும் சொல்ல போனால் அடிப்படை தகுதி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒரு சீடனுக்கும் வருமானிக்குங்கிறது வந்து இந்த கான்செப்ட் காட்டுவாங்க. இந்த கான்செப்ட் தான். ஸோ இந்த கான்செப்ட் வந்து நீங்கள் குச்சி வச்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, உங்களுடைய விழா எலும்புல இருக்கக்கூடிய நேர் கூம்பு வர்மம் இந்த பொசிஷன்ல இருக்கணும்.
அப்போ இந்த பொசிஷன் இந்த நேர் பொசிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டு கேட்டீங்க அப்படின்னா இந்த பொசிஷனில் என்னதான் நீங்கள் தள்ளினீங்கனாலும் நான் விழ மாட்டேன், பின்னாடியும் விழ மாட்டேன், முன்னாடியும் விழ மாட்டேன். என்னோட பொசிஷன் வந்து மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய முக்கோணம் ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஸோ இந்த முக்கோணம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பொசிஷன் நேர்வாட்டில் இருக்கிறதுக்கும் இந்த ஹரிசாண்டல் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஸோ அப்போ அந்த ஸ்ட்ரைட்டாக இருக்கக்கூடிய இந்த பொசிஷன் இங்கே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எக்ஸாக்டாக வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன் எயிட்டி டிகிரியில் இருக்கும். இந்த நூற்றி எண்பது டிகிரி சரியாக இருக்கும். ஸோ இதை எப்படி கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த பொசிஷன் கொண்டு வருவோம். இப்போ இந்த பொசிஷன் இப்படி கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கருட புள்ளின்னு சொல்லுவோம். இந்த கருட புள்ளி எப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இந்த புள்ளி தான் அது. இந்த புள்ளி உங்களுக்கு நேர்வாட்டு பக்கவாட்டில் கட்டுறேன், வீடியோவில் கட்டுறேன், இந்த புள்ளி தான் அது. ஸோ இந்த புள்ளி நின்னீங்க அப்படின்னா ஒரு நேர் புள்ளியில் காலையிலேருந்து எந்த எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து உச்சி பொழுது வருதோ உச்சி பொழுது சாயிற வரைக்கும் இந்த பொசி இந்த பொசிஷனில் நிற்க வைப்பாங்க. ஸோ இதுதான் குருமுகமாக செய்கிறது, இதுதான் குருகுல பயிற்சி. இதை நீங்கள் நார்மலாக வந்து இன்னும் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ உங்களுக்கு வந்து இந்த பொசிஷன் இப்படி கால் வச்சு இப்படி நேராக நிற்கிறோம் அப்படின்னா இந்த குச்சி நேராக இருக்கும். ஸோ இது இதை என்னால் காட்ட முடியல, மன்னிக்கணும். ஹரிசாண்டலில் காட்டிகிட்டு இருக்கேன் வீடியோவை. இந்த இந்த பொசிஷன் காட்டணும். ஸோ இந்த பொசிஷன் இதே பொசிஷனில் உங்களுக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இப்படி நிறுத்துறாங்க அப்படின்னா இந்த பொசிஷன் காட்டணும். ஸோ அதே தான் இந்த இந்த பொசிஷன் சொல்கிறேன். இது ஹரிசாண்டல் நீங்கள் காட்டுறீங்க அப்படின்னா இந்த பொசிஷன் இந்த இது காட்டுனதுக்கு இதே பொசிஷன் உங்களுக்கு வந்து இங்கே நீங்கள் காட்டுறீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த பொசிஷன் தான். ஸோ நண்பர்களே, தொடர்ந்து இதே பாகம் பயணிப்போம். அடுத்த வீடியோவில் அடுத்த பாகம் நம்ம செஞ்சு காட்டுவோம். நன்றி, வணக்கம்.